கணேசாய நமக. முருகாசரணம். சித்தர்கள் பூமியான பழனியின் ஆச்சரியம் மற்றும் அதிசயம் அங்கு நிறுவப்பட்டிருக்கும் சிலையே. அப்படிப்பட்ட அற்புத சிலையை பிரதிஷ்டை செய்வதோடு மட்டுமில்லாமல் அதை செயல்பட வைக்க குரு பெருமான் தன ஜீவ மற்றும் ஆத்ம சக்தியை அதுக்குள் பிரதிஷ்டை செய்தார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 200 வருடங்கள் அந்த மாபெரும் தவத்தை செய்து நிறைவேற்றினார். ஒரு துளியும் அளவு தப்பாத துல்லியம் என்பது அந்த சிலையின் நிர்மாணத்திலிருந்தது. 18 சித்தர்களின் திறன்களும் அதில் அடங்கியிருந்தது. இந்த உலகின் பெரும் பகுதி அழிவு என்பது இந்த சிலையினால் காப்பாற்றும் அளவுக்கு அந்த சிலையானது அமைக்கப்பட்டது. இந்த சிலை என்ன செய்யும் என்று கேட்டால் ஆச்சரியம் கொள்வீர்கள். நாம் சூப்பர் மார்க்கெட் போன்ற பகுதிகளுக்கு சென்றோமே ஆனால் கவனித்திருப்போம். ஒரு பொருளை வாங்கியவுடன் அதை பணம் செலுத்தும் இடத்துக்கு கொண்டு சென்று அதை காட்டினால் அதில் உள்ள மின்னணு குறியீட்டை அந்த சிஸ்டம் படித்து பார்த்த உடனே அது தொடர்பான அனைத்து விதமான தகவல்களையும் வெளியே கொண்டு வந்துவிடும். அந்த நுணுக்கம்தான் இந்த சிலையிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சிலையின் முன்பாக யார் சென்றாலும் அது உடனே அவர்களின் எண்ண அலைகளை படித்துவிடும். அதை அப்படியே திருப்பி பல மடங்காக தந்துவிடும். அதை தவிர அதுக்கு வேறு எதுவும் தெரியாது. நாம் அந்த சிலையின் முன்பாக சென்று கடந்துவிட்ட அந்த நொடியே நாம் மாறியிருப்போம். அந்த மாற்றத்தை மட்டும் நாம் புரிந்திருக்கவே மாட்டோம். இன்னும் சொல்வதானால் அதை நாம் தான் புரிந்து கொள்ளாமல் அதை பயன்படுத்த தெரியாமல் விழிப்புணர்வு தன்மை இல்லாத காரணத்தினால் வாழ்வில் உடல் மற்றும் மனநோயால் அவதிப்பட்டு வருகிறோம். செவ்வாயின் கதிரை உள்வாங்கும் மைக்ரோ ரிசீவரான இந்த சிலை மட்டும் இந்த பூமியில் நிறுவப்படவில்லை எனில் நாமெல்லாம் இப்படி பேசிக்கொண்டிருக்க இந்த பூமி இருந்திருக்காது. அந்த அளவுக்கு உலகம் குறித்த சிந்தனை செய்த குழந்தை உள்ளம் கொண்ட ஒருவரை இந்த பூமியில் இருந்தால் காட்டுங்களேன். உலகமெங்கும் தன்னுடைய ஆன்மீக ஆய்வுகள் அனைத்திலும் வெற்றி கண்ட நம் போகர் பெருமான் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணி பூமி மற்றும் இரத்தம் சம்பந்தப்பட்ட கிரகமான செவ்வாயின் கதிர்வீச்சு இந்த பூமிக்கு சீராக கிடைத்தால் இந்த பூமிக்கு சுபீட்சம் கிடைக்கும் என்று எண்ணினார் என்றும் அதன் விளைவாகத்தான் தண்டாயுதபாணி சிலை நிர்மாணம் என்று சொன்னோம். ஏனெனில் இந்த பூமியில் நடக்கும் இயற்கை மாற்றங்கள், போர் மற்றும் உடல் ஆரோக்கியம் என்பது செவ்வாயின் கதிர்வீச்சை பொறுத்தேதான் அமைகிறது. ஏனெனில் செவ்வாய்தான் அதற்கு அதிகாரி போல். அதனால்தான் அதனை சீர் செய்வதன் மூலம் பூமிக்கு நன்மைகள் செய்ய முடியும் என எண்ணினார். உலகமெங்கும் சுற்றி ஆய்வு செய்து பார்த்ததில் செவ்வாயின் கதிர்வீச்சு பூமியில் வைத்தீஸ்வரன் கோவில் மற்றும் பழனி தலத்தில் மட்டுமே அதிகமாக விழுகிறது என்பதை கண்டறிந்தார்.
இந்த ரெண்டு தளத்திலும் பழனி மலையின் மேல் பகுதியில் மட்டும் சுமார் 95%க்கும் மேலாக விழுவதை கண்டுணர்ந்தார். அதன் பின்னர்தான் அனைத்து சித்தர் பெருமக்களையும் கூட்டி செவ்வாயின் கதிர்வீச்சை செம்மைப்படுத்த என்ன செய்யலாம் என்று ஆலோசனை செய்தார். அந்த ஆராய்ச்சியின் முடிவில்தான் இந்த யோசனை அவர்களுக்கு உதித்தது. பாஷணங்கள் மொத்தம் 64. இதில் இயற்கையாக 32ம் செயற்கையாக 32ம் பூமியில் கிடைக்கிறது. அதில் அவர்கள் எடுத்ததோ வெறும் 9ஐ மட்டுமே. அந்த 9இலும் 4448 மூலிகைகளின் சாரம் அடங்கியுள்ளது. 81 வகை உபரேஷனங்களின் தன்மை அதில் அடங்கியுள்ளது. இந்த 9 வகையான பாஷணங்கள் தனித்தன்மைகள் ஆராயப்பட்டன. ஒவ்வொரு பாஷணத்தில் அளவுகள் தீர்மானிக்கப்பட்டன. செய்யப்போகும் முறைகள் தீர்மானிக்கப்பட்டன. இத்தனை விதமான மாபெரும் ஆய்வுகளுக்கு பின்னரே அந்த சிலை நிர்மாணம் செய்யப்பட்டது. 9 பாஷணங்களும் அதன் விகிதாச்சாரப்படி கலக்கும்போது அது செவ்வாயின் கதிர்வீச்சை அப்படியே உள்வாங்கும் திறனை பெறும் அளவுக்கு செய்யப்பட்டது. சிலை மொத்தம் 3 அடுக்குகளை கொண்டு செய்யப்பட்டுள்ளது. மேலடுக்கு செவ்வாயின் கதிர்வீச்சை ஈர்க்கும் விதமாகவும், அதன் அடுத்த அடுக்கு அதை கடத்தி உள்ளே கொண்டு செல்லும் விதமாகவும், உள் அடுக்கானது அதை சேமிக்கும் விதமாகவும் உருவாக்கினார்கள். மேலும் அதிசயமாக அது கதிர்வீச்சின் தன்மையை சீர்படுத்தி வெளியேற்றவும் செய்தது. இதன் அடிப்படை தத்துவம் எளிதாக சொல்வதானால் செல்போன் டவர் அது எவ்வாறு வெளியிலிருந்த அலைகளை பெற்று நமக்கு கிடைக்க செய்கிறதோ அந்த சூஸ்திரம்தான். தான் கற்றுணர்ந்த வித்தைகளை மொத்தம் தன் குருவுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த சிலை செய்வதற்காக போகர் பயன்படுத்தினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. சிலை செய்து முடித்த பின்னர் தன்னுடைய ஜீவ சக்தியை கொண்டு பிராண பிரதிஷ்டையும் செய்தார். தற்போது அந்த சிலை 100% செவ்வாயின் கதிர்வீச்சை உள்வாங்கும் ரிசீவராகவே மாறிவிட்டது. ஒழுங்கில்லாமல் வரும் கதிர் அலைகளை ஒழுங்குபடுத்தி வெளியேற்ற ஆரம்பித்தது. போகர் சாதனை நிறைவேறியது. படித்ததை பகிர்கின்றேன். நன்றி.